வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. போயிட்டு வர்றோம் பெரியய்யா, உடம்பை பார்த்துக்கோங்க. வேளா வேளைக்கு மருந்து சாப்பிடணும். நான் இல்லைன்னு அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. வேதநாயகத்திடம் கவலை சுமந்த முகத்துடன் விடை பெற்று கொண்டிருந்த மகாவின் மனதில் இப்பொழுது கோபம் இல்லை. குழந்தையிலிருந்து தூக்கி வளர்த்து இந்த உலகத்தை அறிமுகப்படுத்தியவர் அவர். அவரது பாதுகாப்பில் சுகமாக வளர்ந்து எந்த கவலையும் இல்லாமல் சிறகடித்து பறந்து கொண்டிருந்தவளின் வாழ்வில் என்னென்னவோ நடந்துவிட்டது. தந்தையாக ஆசானாக நின்று வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்தையும் வழிநடத்தியவரை பிரிந்து செல்ல வேண்டும் என்பது வேதனையைத்தான் தந்தது. சந்தோஷமா போயிட்டு வாமா. உன் கோபத்தை ஒதுக்கி வச்சுட்டு உன் பெரியய்யாவை புரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை நல்லபடியா அமைய என்னுடைய ஆசிர்வாதம் எப்பவுமே உனக்கு இருக்கும்.
தலையில்.
ஆசிர்வதித்தவருக்கும் அவளை பிரியும் வேதனைதான். பெரியய்யா பெரியய்யா என்று எந்நேரமும் அவரையே சுற்றி வருபவள். சாப்பாட்டிலிருந்து மருந்து வரை அவள்தான் கவனித்துக் கொள்வாள். இப்பொழுது அவள் இல்லை என்றால் அவருக்கு ஒரு கை ஒடிந்ததைப் போலத்தான். யாத்ராவும் மகாவும் அவரது பாதம் பணிந்து எழுந்தனர். வரதனும் விபாஷினியும் அவர்களை வழியனுப்புவதற்காக வந்திருந்தனர். அவசரமாக நடந்த திருமணம் என்பதால் அவர்களுக்கு சொல்லப்படவில்லை. திருமணம் முடிந்து வீட்டிற்கு வந்த பிறகுதான் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு விவசாயம் வேலை என நாட்கள் விரைந்துவிட இப்பொழுதுதான் மகாவை பார்த்துவிட்டு போக வந்திருந்தான் வரதன். ஒரு பேச்சுக்கு கூட அவன் விபாஷினியை அழைக்கவில்லை. தன்னையும் மகாவையும் இணைத்து அவள் எடுத்த புகைப்படங்கள் கண்முன் வந்து போக அவ்வளவு காலமாய் மறைந்திருந்த கோபம் மெல்ல தலை தூக்கியது. அந்த கோபத்தில் அவன் எதையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. கனகவதியிடம் பேசும்போது எப்படியோ கண்டறிந்து வரதனிடம் கெஞ்சி கூத்தாடி உடன் வந்து விட்டாள். இப்பொழுது மகாவின் மேல் அவளுக்கு எந்த வன்மமும் இல்லை. சொல்ல போனால் தான் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து இப்பொழுது வெட்கமாக இருந்தது விபாஷினிக்கு. ஒரு பெண்ணின் மானத்தை களங்கப்படுத்தியது தவறு என மனம் உரைக்க மகாவிடம் மன்னிப்பு கேட்கும் எண்ணத்துடன் தான் அந்த வீட்டிற்கு வந்திருந்தாள். மகாமா, உங்க கல்யாணத்துக்கு இந்த அண்ணனால முடிஞ்ச சீர். ஒரு தங்க நகை அடங்கிய பெட்டியை மகாவிடம் நீட்டினான் வரதன். ஐயோ, இதெல்லாம் எதுக்கண்ணா, எனக்கு எதுவும் வேண்டாம். உங்க ஆசிர்வாதம் மட்டும் போதும். பதறி மறுத்தவளை அவன் விடவில்லை. இது என்னுடைய கடமைமா, பிளீஸ் மறுக்காதே. என்னை உன்னுடைய அண்ணனா நினைச்சா இதை வாங்கிக்கோ. அவன் வற்புறுத்தியதில் அவள் திரும்பி யாத்ராவை பார்த்தாள். கண்களை மூடி திறந்து வாங்கிக் கொள்ளுமாறு சம்மதம் அளிக்க மகிழ்ச்சியுடன் அதை வாங்கிக் கொண்டாள் மகா. ரொம்ப thanks அண்ணா, அழகா இருக்குது. கள்ளமில்லாமல் புன்னகைத்தவளை கண்டு விபாஷினிக்கு தான் மனதில் குற்ற உணர்வாய் போயிற்று. வாய்க்கு வாய் அண்ணா என்று அழைப்பவளை இவருடன் சேர்த்து அசிங்கப்படுத்த பார்த்தோமே என மனம் வேதனையில் சுருங்கியது. என்னை மன்னிச்சிடு மகா, உங்க யாருடைய நல்ல மனசையும் புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன். உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு குற்ற உணர்வா இருக்குது. நான் செய்தது தப்புதான். உன் வாழ்க்கை ஒரு வகையில தடம் மாற நானும் காரணமா இருந்துட்டேன். I'm sorry மகா. கையை பிடித்து கொண்டு கண்கள் கலங்க மன்னிப்பு கேட்பவளை ஒதுக்கி தள்ள அவளால் முடியவில்லை.
பரவாயில்லை விடுங்க விபாஷினி. அவள் கரத்தின் மேல் தன் கையை வைத்து ஆறுதலாக தட்டி கொடுத்தவள் வாஞ்சையுடன் புன்னகைத்தாள். யாத்ரா நீங்களும். அவள் பேச வந்தபோது கோபத்துடன் முகம் திருப்பிக் கொண்டவனை பார்க்கும்போதே தெரிந்தது அவன் அவளை மன்னிக்கப் போவதில்லை என்று. விபாஷினிக்கும் அவனது மனநிலை புரிந்தது. என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் அவன் அவ்வளவு சீக்கிரம் மன்னிக்க மாட்டான் என்பது புரிய அமைதியாக விலகி கொண்டாள். முக்கிய வேலை காரணமாக வரதனும் விபாஷினியும் அனைவரிடமும் விடைபெற்று கிளம்பிவிட்டனர். நாமும் அவர்களுக்கு தற்காலிகமாக விடை கொடுப்போம். அவர்களுக்கே அவர்களுக்கான புதுக்கதையில் இனி அவர்களை சந்திப்போம். அபராஜிதனின் முன் வந்து நின்ற மகாவின் கண்கள் கலங்கியது. தனக்கு அனைத்து உறவுகளுமாய் இருந்தவனை பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கும் போதே மனம் கனத்தது. அபு! அவனது கண்களும் கலங்கிச் சிவந்திருந்தது. பெரும் பாடுபட்டு அமைதியாக இருக்க முயன்று கொண்டிருந்தான். பார்த்துக்கோங்க, வரேன். ஒரு சொட்டு கண்ணீர் சட்டென்று உருண்டுவிட பாய்ந்து சென்று அந்த கண்ணீரை துடைத்தது அபராஜிதனின் கரம். இனி நீ அழுதா உன் புருஷனுக்குத்தான் உதைவிழும். செல்லமாக மிரட்டியவன் யாத்ராவை பார்த்து போலியாக முறைத்து வைத்தான். அது சரி, உன் மகிக்குட்டி கண்ணுல ஒரு டேமையே கட்டி வச்சிருக்கிறா. தோணும் போதெல்லாம் அப்பப்ப ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறா. இதுல எனக்கு உதவிழுமா? எல்லாம் என் நேரம். ஏமா நந்தினி, இவனை கொஞ்சம் அடக்கி வைமா. இல்லைனா இவங்க போடுற பாசமலர் நாடகத்தை பார்த்து நம்ம கண்ணு வேர்த்திடும். யாத்ரா கிண்டலாக கூறி அங்கு சூழ்நிலையை இலகுவாக்க முயன்றான். அவனுக்கும் தெரியுமல்லவா அபியை பிரிவது தன்னவளுக்கு வேதனையை தரும் என்று. அவன் பேசியதில் மகா லேசாக முறுவலித்தாள். பாசமலர் நாடகத்தை பார்க்க முடியலைன்னா கண்ணை மூடி நின்னுக்கோ போ. தம்பியின் தோளில் செல்லமாக ஒரு அடி போட்டவன் மகாவின் புறம் திரும்பினான். நல்லபடியா போயிட்டு வா மகிக்குட்டி. தேவையில்லாத குழப்பங்களுக்கு மனசுல இடம் கொடுக்காதே. யாத்ரா இருக்கிறான், எல்லாத்தையும் பார்த்துக்குவான். இதமாக கூறியவனின் தோளில் சாய்ந்து கொண்டாள் மகா. மென்மையாக அவள் தலையை வருடி கொடுத்தவனுக்குள் பிரிவின் துக்கம் பீறிட்டு எழுந்தது. இருந்தாலும் வேறு வழியில்லை. இருவரும் அவரவர்களுக்கான வாழ்க்கை பாதையில் பிரிந்து நடந்துதான் ஆக வேண்டும். கனிவுடன் இருவரையும் பார்த்து கொண்டிருந்த யாத்ரா மற்றும் நந்தினியின் மனதில் எந்த ஒரு சலனமும் இல்லை. அவர்களது உறவை பற்றிய புரிதல் அவர்களிடத்தில் இருந்தது. அதன் பிறகு அபராஜிதனும் மகாவும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஓராயிரம் வார்த்தைகள் முட்டி மோதினாலும் பேச்சு வரவில்லை. பிரிவின் வேதனையை அமைதியாக கடந்து போக முயற்சித்துக் கொண்டிருந்தனர். சரி கிளம்புங்க, பிளைட்டுக்கு நேரமாகிடும். வேதநாயகம் அவசரப்படுத்த டிரைவர் வந்து இருவரது பெட்டிகளையும் காரில் ஏற்றினான். அனைவரிடமும் விடைபெற்று காரில் ஏறப்போகும்போது மெயின் கேட்டை தாண்டி ஒருவன் பதட்டமாக ஓடி வந்தான். அனைவரின் கவனமும் அவன் புறம் திரும்ப மூச்சு வாங்க ஓடி வந்தவன், நல்ல வேளை சின்னையா, நீங்க இன்னும் கிளம்பல. அங்க தோட்டத்து வீட்டுல இருக்கிற உங்க அம்மாவுக்கு ரொம்பவும் உடம்பு சரியில்லை. உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு விரும்புறாங்க. என்னை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க. அவன் கூறிய விஷயத்தில் அனைவருக்குமே அதிர்ச்சிதான். தேவந்தியின் நினைவுகள் அவ்வப்போது எட்டி பார்த்து கொண்டிருந்தாலும் இன்னும் முழுதாக மறையவில்லையே.
யாத்ராவின் முகம் சட்டென்று இறுகி போனது. அவர் செய்த காரியங்களை அவன் இந்த ஜென்மத்தில் மறுப்பதாகவும் இல்லை, மன்னிப்பதாகவும் இல்லை. என்ன சொல்ற துரை? முதலில் சுதாரித்து கொண்டது வேதநாயகம்தான். ஆமாங்க பெரியய்யா, இந்த கொஞ்ச நாளாவே அம்மாவுக்கு கொஞ்சம் மேலுக்கு சுகமில்ல. காய்ச்சல் அது இதுன்னு மாறி மாறி வந்துட்டே இருந்துச்சு. டாக்டரை கூட்டிட்டு வந்து காண்பிக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் அவங்க அதுக்கு ஒத்துக்கல. வேண்டாம் துரை, நான் போக வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு புலம்பிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனால் சொல்லவே கூடாதுன்னு அம்மா சத்தியம் வாங்கிக்கிட்டாங்க. நேத்து நைட்ல இருந்தே அதிக காய்ச்சல் தான், என்னென்னவோ முனகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு காலையில உங்க எல்லோரையும் பார்க்கணும், கூட்டிட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாங்க. துரை என்பவன் முழு விளக்கத்தையும் கொடுத்தான். தோட்டத்து வீட்டில் இருக்கும் தேவந்தியை கவனித்துக் கொள்பவன் அவன்தான். அங்கு பெரும் அமைதி நிலவியது. வண்டியில ஏறு மகா, நமக்கு பிளைட்க்கு டைம் ஆச்சு. அப்பா, நாங்க கிளம்புறோம். துரை பேசியதை காதிலேயே வாங்காமல் கிளம்ப ஆயத்தமானவனை அதிர்ச்சியுடன் நோக்கினாள் மகா. புரிஞ்சுதான் பேசுறீங்களா யது? அங்கே உங்க அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ சரியா படல. வாங்க எல்லோரும் அங்கே போய் பார்க்கலாம். என்னால வர முடியாது. இன்னைக்கு நான் அமெரிக்காவுக்கு கிளம்பி ஆகணும். டிக்கெட் புக் பண்ணியாச்சு. பேசாம கார்ல ஏறி உட்காரு. அவளிடம் பல்லை கடித்தான் யாத்ரா. சே, என்ன மனுஷன் நீங்க? உங்க அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, பார்க்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. நீங்க என்னடானா அமெரிக்காவுக்கு போறேன்னு இருக்கிறீங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? அதுதானே, உங்ககிட்ட இதையெல்லாம் எதிர்பார்க்கிறது தப்புதான். அடுத்தவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரியாத ஜடம் தானே நீங்க. அவன் ஊருக்கு செல்கிறேன் என்று கூறிய கோபத்தில் சூழ்நிலையை அலசாமல் வார்த்தைகளை விட்டாள் மகா. ஏ, சீறிக்கொண்டு வந்தவன் அவளை அறைய கை ஓங்கி விட்டான் தான். யாத்ரா! அபராஜிதனும் வேதநாயகமும் மட்டும் குரலை உயர்த்தவில்லை என்றால் நிச்சயம் அறைந்திருப்பான். பயத்துடன் கண்களை மூடி காரில் சாய்ந்தவளுக்கு கோபமாக வந்தது. என்னதான் ஆத்திரம் என்றாலும் இத்தனை பேரின் முன்னிலையிலா காட்டுவான் என்ற கோபம். என்ன பழக்கம்டா இது? சுத்தி இத்தனை பேர் நிற்கிறோம், பொண்டாட்டியை அடிக்க கை ஓங்குற? வேதநாயகம் கண்டித்தார். எரிச்சலுடன் சிகையை கோதிக்கொண்டவன், உங்க மருமகள் பேசினது மட்டும் சரியா? மத்தவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரியாத ஜடமா நான்? இன்னும் நாலு வார்த்தை நறுக்குன்னு பேசிடுவேன். சுத்தி இத்தனை பேர் நிற்கிறதால கண்ட்ரோலா இருக்கிறேன். தந்தையிடம் சீறியவனின் பார்வை பெண்ணவளைத்தான் முறைத்து கொண்டிருந்தது. சரி, இப்போ சண்டை போடுற நேரம் இல்லை யாத்ரா. உன் டிக்கெட்டை கேன்சல் பண்ணு. நம்ம அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம். துரை சொல்றதை வச்சு பார்த்தா எனக்கு என்னமோ சரியா படல. கிளம்பு. நந்தினி, நீ வர வேண்டாம். குழந்தையை பார்த்துட்டு நீ வீட்லயே இரு. நாங்க மட்டும் போயிட்டு வர்றோம். நிலைமையை கையில் எடுத்துக்கொண்டு அபராஜிதன் முடிவெடுக்க யாத்ராவோ மறுத்தான். நான் எங்கேயும் வரல. ஏய், கார்ல ஏறுடி. முரட்டுத்தனமாக கோபம் கொண்டவனை எப்படி கையாளுவது என்று யாருக்கும் தெரியவில்லை. அபராஜிதனின் வாழ்க்கையை கெடுத்து ஒரு உயிர் போக காரணமாக இருந்தவரை காண அவனுக்கு சுத்தமாக விருப்பமில்லை. அதிலும் அவர் தன் அன்னை என நினைக்கும் போது அவ்வளவு ஆத்திரம் பொங்கியது. உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்ற வார்த்தையில் அவர் மேல் கொண்ட பாசமனம் விழித்து கொண்டு அவரை சென்று பார் என மன்றாட, கோபம் கொண்ட மனமோ எக்கேடு கெட்டாலும் செல்லாதே என அவனை தூண்ட, இரண்டிற்கும் நடுவில் மாட்டுக்கொண்டு முடிவெடுக்க தெரி முடியாத தவிப்பில் அவனுக்கு வந்த கோபத்தை தான் மகாவின் மேல் காட்டிக் கொண்டிருந்தான்.
கோபத்தில் பொறுமினாலும் அன்னைக்கு ஏதாயிற்றோ என்ற பயத்தில் கலங்கிய கண்களை மகா கண்டு கொண்டாள். அபு, நீங்க பெரியய்யாவை கூட்டிட்டு கிளம்புங்க, நான் இவரை கூட்டிட்டு வரேன். மகா அபராஜிதனிடம் கூற யாத்ராவோ அதற்கும் எரிந்து விழுந்தான். உனக்கென்ன பைத்தியமா? நான் எங்கேயும் வரலேன்னு சொன்னேன். அவன் கோபத்தை பொருட்படுத்தாமல் வேதநாயகமும் அபராஜிதனும் அவனிடம் கண்காட்டி விட்டு கிளம்பிவிட நந்தினி குழந்தையை கவனிக்க உள்ளே சென்றாள். எதுக்கு இவ்வளவு கோபம்னு எனக்கு தெரியும் யது. உங்க மனசை என்னால புரிஞ்சுக்க முடியாதா என்ன? வாங்க, உங்க அம்மாவை பார்க்க போகலாம். அவன் கரத்திற்குள் தன் கரம் நுழைத்து அவனை இழுக்க அவனோ இறுகி போய் அப்படியே நின்றிருந்தான். கண்கள் மட்டும் கலங்கி சிவந்திருந்தது. பிளீஸ் யது, எனக்காக. விழி பார்த்து கெஞ்சியவளை கண்டு என்ன நினைத்தானோ மறுபேச்சு பேசாமல் காரில் ஏறி அமர்ந்தான். தோட்டத்து வீட்டுக்கு செல்லும் வழியில் கழிந்த ஒவ்வொரு மணித்துளியும் யாத்ராவிற்கு ஒரு யுகமாகத்தான் கழிந்தது. அவன் மனம் ஒரு நிலையில் இல்லவே இல்லை. இவர்கள் இருவரும் சென்று இறங்கிய போது வேதநாயகமும் அபராஜிதனும் அங்கிருந்தனர். தென்னந்தோப்பின் குழுமை, குயில்களின் இன்னிசை கீதம் என எதுவும் அவர்களது மனதில் இருக்கும் தவிப்பை தீர்த்து வைக்கவில்லை. ஏனோ யாத்ராவின் இதயம் படபடவென அடித்துக் கொண்டது. எதுவோ சரியில்லை என மனம் கட்டியம் கூற அப்படியே நின்றுவிட்டவனின் கரம் பற்றி உள்ளே அழைத்துச் சென்றான் அபராஜிதன். அந்த ஓட்டு வீட்டின் கூடத்தின் ஓரத்தில் கிடந்த கயிற்றுக்கட்டிலில் வாடிய செடியைப் போல் படுத்து கிடந்தார் தேவந்தி. தன் அன்னையா இது? யாத்ராவால் நம்பவே முடியவில்லை. தன்னை கண்டவுடன் பாசத்தில் மின்னும் அந்த கண்களில் இன்று ஒளி இல்லை. தன் வயதையும் மறந்து ஓடி வந்து அணைத்துக் கொள்ளும் அந்த கரங்கள் இன்று வலுவிழந்து கட்டிலில் கிடந்தது. கண்ணீர் கண்களின் பார்வையை மறைக்க கலைந்த ஓவியமாய் கிடந்த தன் அன்னையை நோக்கி அடிமேல் அடியெடுத்து வைத்து நகர்ந்தான் யாத்ரா. வேதநாயகம் மற்றும் அபராஜிதனுக்குமே அதிர்ச்சிதான். எப்பொழுதும் அந்த வீட்டின் மகாராணியாக கம்பீரமாக வலம் வருபவரின் இன்றைய தோற்றத்தை அவர்களால் கண்கொண்டு காண முடியவில்லை. பாசத்தோடு தூக்கி வளர்க்கவில்லை என்றாலும் விவரம் தெரிந்த வயது வரை இவரைத்தான் தன் அன்னை என எண்ணித்தான் வாழ்ந்து வந்தான் அபராஜிதன். அவன் வளர்ந்த பிறகுதான் தேவந்தி தனது சொந்த அன்னை இல்லை என்பதை அவனுக்கு தெரியும். இருந்தாலும் தனக்கு அன்னை என்ற ஸ்தானத்தில் வைத்துதான் அவன் அவரை பார்த்து வந்தான். சொத்துக்காக தன் அன்னையை கொன்றவர் என்ற போது கூட வருத்தம் வந்ததை ஒழிய அவர் மீது ஆத்திரம் வரவில்லை. அவன் அப்படியே வளர்ந்து பழகிவிட்டான். அபராஜிதா! உயிரை கையில் பிடித்து கொண்டு படுத்திருந்தவரின் வாயிலிருந்து முதலில் தான் பெற்ற மகனின் பெயர் வரவில்லை. யார் வாழ்க்கையை கெட்டு சீரழிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அவன் பெயர் வந்தது. அம்மா! ஓடிச் சென்று அவர் அருகே மண்டியிட்டு அமர்ந்தான் அபராஜிதன். கடவுள் எனக்கான தண்டனையை கொடுத்துட்டாரு. உன்கிட்ட மன்னிப்பு கேட்க கூட எனக்கு அருகதை இல்ல. இந்த சொத்துக்காக நீங்க தலைக்குனிய வேண்டாம்னு எப்போ பத்திரத்தை என் கையில கொடுத்தியோ அப்பவே நான் செத்து போயிட்டேன்டா. உனக்கா நான் துரோகம் செய்ய நினைச்சேன். மனசெல்லாம் வலிக்குது. அதனால் தானோ என்னவோ என் உடம்புக்கு ஏதோ நோவு வந்துருச்சு. இந்த தண்டனையை நான் விரும்பி ஏத்துக்கிறேன். எனக்கு ஒரு கடைசி ஆசை. மூச்சு வாங்க திக்கி திணறி பேசியவரின் கரத்தை பற்றி கொண்டவனின் கண்கள் கலங்கி போனது.
எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்கம்மா? உங்களுக்கு எதுவும் ஆகாது. இல்லப்பா, நான் அவ்வளவுதான். இதை நினைச்சு நான் வருத்தப்படலாம். இந்த குற்ற உணர்வோட இதுக்கு மேல என்னாலையும் வாழ முடியாது. எனக்காக நீ ஒன்னு செய்யணும். உன் அம்மாவையும் கொன்னு உன்னையும் கொல்ல நினைச்ச நான் உன்கிட்ட யாசகமா கேட்கிறேன். அவ்வளவு வேதனையிலும் கண்கள் அவனை பாசத்துடன் நோக்கியது. இவ்வளவு வருடமாய் தராத பாசத்தை அந்த ஓரிரு நொடிகள் தந்துவிட்டு போக நினைத்தாரோ என்னவோ. உங்க மகன்மா நான், கட்டளை போடுங்க. அந்த ஒரு வார்த்தையில் தான் உயர்ந்தவன் என்பதை நிரூபித்து விட்டான் அபராஜிதன். தவறு செய்தவர்கள் திருந்தி வருந்தும் போது அதை மன்னிக்கும் மனம் தெய்வத்திற்கு சமம். அமைதியாக இருவரையும் பார்த்து கொண்டிருந்த யாத்ராவின் கண்களிலிருந்து சூடாக கண்ணீர் வழிந்து கன்னத்தில் உருண்டோடியது. பாசத்தை கொட்டி வளர்த்த அன்னையின் தற்போதைய நிலையை அவனால் கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. நீ நீதான் எனக்கு கொல்லி வைக்கணும். என்னுடைய ஆன்மா அப்பவாவது சுத்தமாகட்டும். அம்மா. அபராஜிதனால் அதற்கு மேல் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அவர் கரத்திலேயே முகம் புதைத்து அழ ஆரம்பித்தான். கண்ணா, யாத்ரா. பார்வை பெரும் வாத்சல்யத்துடன் தனது இளைய மகனை நோக்கியது. அவன் ஒன்றும் பேசவில்லை. பேச அவனால் முடியவில்லை. வாயை திறந்து அம்மா என அழைக்க நினைக்கிறான். ஆனாலும் தொண்டைக்குழியில் எதுவோ ஒன்று அடைத்துக்கொண்டு வார்த்தைகளை வெளிவிட மறுத்தது. அமைதியாக அபராஜிதனின் அருகே வந்து மண்டியிட்டு அமர்ந்தான். என் மனசு முழுக்க அழுக்கா இருந்தாலும் உன்மேல நான் வச்சிருந்த பாசம் நிஜமானது கண்ணா. இந்த அம்மாவை மன்னிக்கலைனாலும் பரவாயில்லை, ஆனால் வெறுக்க மட்டும் செய்திடாதே. இந்த அம்மாவால அதை தாங்கிக்க முடியாது. அவரது ஒளியிழந்த கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து தலையணையை நனைத்தது. ஓரமாய் நின்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த மகாவை பார்த்தவர், எல்லோரும் சந்தோஷமா வாழணும். மகா, என் குடும்பத்தை பார்த்துக்கோ. எனக்கு தெரியும் என்னை விட நீ நல்லா பார்த்துக்குவேன்னு. சோபையாய் சிரித்து கொண்டார் தேவந்தி. அம்மா. சிறு கதறலுடன் அவன் அழைக்க, எனக்கு இது போதும்டா கண்ணா. பெரும் நிறைவுடன் கண்களை மூடி திறந்தவரின் பார்வை தனது கணவரின் மேல் படிந்தது. சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்தவரின் பார்வையும் வேதனையுடன் இவரைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. இருவரது விழிகளும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தன. ஒளியிழந்த அந்த கண்களில் மின்னல் வெட்டியது. திருமணமாகி ஒரு குழந்தைக்கும் தாயாகி முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு அந்த மனைவியின் கண்களில் தன் கணவனுக்கான காதல் மின்னுகிறது. மரணப்படுக்கையில் அவர் வீசிய அந்த காதல் பெரும் ஈட்டியாய் அந்த கணவரின் இதயத்தை துளைத்து உள்ளே பாய்ந்தது. என்னை மன்னிச்சிடுங்க. தேவந்தி வாய் திறந்து கேட்கவில்லை. ஆனால் அவரையே நோக்கிய கண்கள் ஆயிரம் வார்த்தைகளை அவரிடம் பேசின. கண்கள் பேசும் மொழியை விடவா இதழ்கள் திறந்து உதிர்க்கும் மொழிக்கு பலம் அதிகம் இருந்துவிடப் போகிறது. கண்கள் பேசுவது இருதயத்தின் மொழி, உயிரை சென்றடையும் வழி. வேதநாயகமும் எதுவும் பேசவில்லை. கண்களை மட்டும் மூடி திறந்தார். அவர் இமையோரம் ஒரு சொட்டு கண்ணீர் உருண்டு விழுந்தது. இது போதும் என்பதைப் போல ஒரு நிறைவு தேவந்திக்குள். பார்வை தனது கணவரை விட்டு வேறு எங்கும் அகலவில்லை. இதழோரம் நிறைவாய் ஒரு புன்னகை அரும்பியிருக்க அவரது உயிர் அவரை விட்டு பிரிந்திருந்தது. பல பாவங்களை செய்தவரின் ஆன்மா தன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்வதற்காக இந்த உலக வாழ்க்கையை துறந்து கடவுளின் காலடியில் தஞ்சம் புகுந்தது. அம்மா. இரு மகன்களும் தங்களது வயதை மீறி கதறி அழ அவர்களை தேற்றத்தான் அங்கு யாரும் இல்லை. தொடரும்.